மூன்று பாகங்களாக இருக்கிறது. ஆனபடியால் முதலாவதாக இந்த நூல் பற்றிய ஒரு
அந்த மைக் இருக்க போய் வால்யூமாக இருக்கு.
அறிமுகத்தை நான் செய்து கொண்டு அதுக்கு பிறகு Rahuman Jaan அவர்கள் முதலாவது அவருடைய நூல் பற்றிய தனது கருத்துக்களை தெரிவிப்பார்.
அது நடக்கல போட்டு.
ஓகே. முதலாவதாக நாங்கள் உங்கள் எல்லோரையும் இந்நிகழ்வில் பௌத்தகாரா சார்பாகவும் விக்னேஸ்வரன் சார்பாகவும் வரவேற்றுக் கொண்டு இந்த ரெஜி ஸ்ரீவர்த்தனா என்பவர் பற்றி உங்களுக்கு அநேகமாக தெரிந்திருக்கும். அவர் 1922ஆம் ஆண்டு தொடக்கம் 2004 மட்டும் அவருடைய வாழ்க்கை இருந்தது. அவர் ஒரு முற்போக்குவாதி. அவர் கணக்க அநேகமான அவருடைய கட்டுரைகள் ஆங்கிலத்தில் வெளிவந்த கட்டுரைகள். அந்த கட்டுரைகள் கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு அவருடைய அனுபவம், அவருடைய கட்சிக்குள், அதாவது சமசமாஜ கட்சிக்குள் அவர் பணிபுரிந்த பொழுது அவர் மனம் உவந்த, மனம் கழித்த, மனம் வேதளித்த, இறுதியாக அவர் இந்த மாதிரியான அமைப்புகளுடனும் அவருடைய தத்துவார்த்த கோட்பாடுகளுடனும் உடன்பட முடியாத நிலையில் அவர் எழுதிய, பின்னோக்கி பார்த்து எழுதிய இந்த கட்டுரைகள், இதை பற்றிய ஒரு சொல்வார்கள். நாங்கள் பாடசாலையில் படிக்கின்ற பொழுது கெமிஸ்ட்ரி பிசிக்ஸ் லேபில் ப்ரொசீஜர், அப்சர்வேஷன் அண்ட் இன்ஃபரன்ஸ் என்று சொல்லி, அந்த அப்சர்வேஷன் அண்ட் இன்ஃபரன்ஸ் அனுமானம், அவருடைய அனுமானம் இந்த முற்போக்கு இயக்கங்கள் பற்றியதும் அந்த காலத்தில் காலனித்துவ காலத்தினுடைய எச்சம், அந்த காலத்தில் அந்த இருந்த அரசியல் சூழ்நிலை இவற்றை பற்றியும் இவரோடு பழகிய அல்லது இவர் பழகிய என்.எம்.
சிவா என்ன?
பெரேரா, பிலிப் குணவர்த்தனா போன்றவ நாங்கள் வியந்து பார்த்த ஆளுமைகளின் பின்னால் இருக்கக்கூடிய பெருமைகள் பற்றியெல்லாம் இவர் துணிச்சலாக தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார். அதனால் தான் இதை நான் இன்ஃபரன்ஸ், அந்த அனுமானம் என்று சொல்கின்றேன். அது முடிந்த முடிவல்ல. அது வரலாற்றில் ஒரு புள்ளிகளாக, வரலாற்றின் புள்ளிகளாக என்னை எடுத்துக்கொள்ள முடியாது. அதை ஒரு ஆய்வாளரோ அல்லது ஒரு அகாடமிக் தான் அதை சரிபார்த்து ஃபேக்ட் செக் பண்ணி சொல்ல வேண்டும். ஆனால் இது அவருடைய அனுமானம். அந்த அனுமானத்தை அவர் சொன்ன மாதிரியே எஸ்.கே. விக்னேஸ்வரன் மொழிபெயர்த்திருக்கின்றார். இதில் இன்னொரு விசேடமான அம்சம் என்னவென்று சொன்னால், ரெஜி குணவர்த்தனா பல்கலைக்கழகத்தில் அவருடைய வாழ்வில் நடந்த பல பரிமாண மாற்றங்கள் வந்து இந்த அகாடமிக்ஸ் என்று சொல்லப்பட்ட அங்கு கற்பித்த ஆசிரியர்களினாலும் அவரை சூழ்ந்து நின்ற முற்போக்குவாத நட்புகளாலும் தான் அவருடைய அந்த பரிணாம மாற்றம் வருகின்றது. அதே போன்ற ஒரு நிலைதான் விக்னேஸ்வரனுக்கும் இருக்கின்றது. அவருடைய பாடசாலை காலத்தில் அவர் எப்படி தன்னுடைய ஆசிரியர்களால் இப்படி ஒரு பரிணாம மாற்றத்துக்கு உட்படுத்தப்பட்டார். இந்த இரண்டு பேருடைய வாழ்க்கையும் வந்து கிட்டத்தட்ட ஒரே சமாந்தரமாக வந்து சரணிகரில் பணிபுரிந்த பொழுது இரண்டும் மேர்ஜ் பண்ணுகின்றன, ஒன்று ஒன்று இணைந்து கொள்கின்றன. அந்த வகையில் ரெஜி குணவர்த்தனுடைய அனுபவத்தை சிறப்பாக சொல்லக்கூடிய தகுதியும் அதற்கான தரவுகளும் அவரிடம் இருக்கின்றது. அவருடைய இந்த மொழிபெயர்ப்பை நீங்கள் எல்லோரும் என்ஜாய் பண்ணுவீர்கள் சொல்லிக்கொண்டு, முதலாவதாக Rahuman Jaan. Rahuman Jaan வந்து உங்களுக்கு எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். நான் நினைக்கின்றேன் அவர் ஒரு PhD candidate சொல்லி இங்கு அல்லது முடித்து விட்டாரோ தெரியாது, மன்னிக்க வேண்டும். அவர் ஒரு தமிழ் தேசிய போராட்டத்தில் மிக முக்கிய பங்கு வகித்த ஒருவர். தமிழ் தேசிய வரலாற்றில் பல புள்ளிகளை இணைக்கக்கூடிய தகுதியும் அவருக்கும் இருக்கிறது. அவர் இந்த தலைமறைவு வாழ்க்கை பற்றிய இந்த நூலை முதலாவதாக அதனோடு சென்று அதன் தன்னுடைய பார்வையில் அது பற்றிய சில கருத்துக்களை கூறுவார். 15 நிமிடங்கள் தான் ஒருவருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. நாங்கள் எல்லோரும் வீட்டுக்கு முறையான நேரத்துக்கு போக வேண்டுமானால் இந்த நேர கட்டுப்பாடை அனுசரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு Rahuman Jaan அவர்களை முதலாவது இந்த உரையை தொடருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம்.
ரெஜி ஸ்ரீவர்தனுடைய நினைவு குறிப்புகளாக இருக்கிற இந்த நூல் வந்து ஒரு முக்கியத்துவமான பாத்திரத்தை வகிக்குதுன்னு, அது பின்னால் வந்த தலைமுறைக்கு தெரியாத ஒரு குறிப்பான காலகட்டத்தில் இந்த கட்சி எவ்வாறு செயற்பட்டது, அந்த அந்த இயக்கத்தின் சூழல் என்னவா இருந்ததை பற்றி ஒரு ஒரு துல்லியமான படத்தை கொடுக்க முயற்சி செய்தார். பிற்காலங்களில் மிகப்பெரிய பெரிய கொள்வினா இருக்கட்டும், என்எம் பேரோ, பீட்டர் கணவன், வெஸ்லி இப்படி போன்றவர்கள் அவருடைய ஒரு ஆரம்பம்னு சொல்லணும்னா ஒரு இடைநிலை பருவத்தில் அது அவருடைய பாத்திரங்கள் எவ்வாறு இருக்கின்றது இது குறிப்பாக படம் போட்டு காட்டுறதா இருக்கு. அப்போ அந்த வகையில் இதுக்கு ஒரு மிக முக்கியமான பாத்திரம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதோட போராட்டங்கள் வெவ்வேறாக இருந்தாலும் அவை கூடாக ஒரு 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 பொதுவப்பட்ட பண்பு, யூனிவர்சல் என்று சொல்லுவோம், அது ஒன்று இருக்கு. உதாரணமா கண்ணனுடைய ஒரு புத்தகத்தை வாசிக்குள்ள எனக்கு பெரிய ஆச்சரியமா இருந்து, நாங்கள் சொன்ன மாதிரியே தான் கிடக்கு, அங்கே நாங்கள் வச்ச மாதிரியே இல்லை. அப்ப அது எல்லாத்துக்கும் எல்லா இயக்கங்களையும் நடக்கிற ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. அப்ப ஹெகல் சொல்ற மாதிரி தனியானது, குறிப்பானது, பொதுவானது, யூனிவர்சல், இண்டிவிஜுவல், பர்டிகுலர், யூனிவர்சல் மாதிரி இந்த பர்டிகுலர் என்று சொல்லப்படுற ஒவ்வொரு பாட்டும் தனித்துவமானவை தான். அது ஒன்றை இன்னொன்றால பிரதிநிதி செய்ய முடியாது. ஆனாலும் அவற்றை கொஞ்சம் நாங்கள் மேலே இருந்து ஒரு பறவை போல பார்க்கிறோமா இருந்தால் இந்த வெவ்வேறு போராட்டங்கள் மிக வித்தியாசமான மிக வித்தியாசமான சூழல் நடைபெற்றதாக சொல்லப்படுற போராட்டங்களுக்குள்ள ஒரு பொதுவப்பட்ட நிலை ஒன்று ஓடிக்கொண்டிருந்ததுன்னா காரணம் அந்த யூனிவர்சல் அந்த பண்பு இருக்கு. அப்ப இங்கேயும் பார்த்தமா இருந்தால் ஈழ விடுதலை போராட்டத்தில் நடந்த மாதிரி அங்கே அர்ப்பணிக்கலான முரண்பாடுகள், அதை கையாளுற விதங்கள், அதுக்காக பயன்படுத்தப்பட்ட சொல்லாடல்கள், துரோகிகள் பத்த வாசங்கள் காட்டி கொடுப்பவர்கள் கரசாராக பாதிக்கப்படுது. நாங்களும் எங்களுக்கெல்லாம் நடந்து இங்கே நடக்காதுன்னு பார்த்தா அங்கேயும் தான் நடக்குது. சிறை உடைப்பு, அவர்கள் தப்பி இந்தியாவுக்கு போவது, அப்புறம் அது உரிமை பாட்டில் இருக்கிற பிரச்சனைகள், இப்படி ஒரு ஒரு ஒத்த ஓட்டத்தையும் நான் கவனிக்கக்கூடிய இருந்தது. இது நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு யூனிவர்சல் அந்த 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 பண்பை நாங்கள் இதில் காணக்கூடிய இருக்கிறது.
அந்த சிறையோட போய் தப்பி போன விஷயங்கள்லாம் மிக அருமையாக சொல்லப்பட்டிருக்கு. இங்கேயும் பார்த்தால் ஒரு சிறை காவலர் தான் அதில் திறந்து விடுறார் போகிறதுக்கு. மட்டக்களப்புல நான் பிறகு வந்து நடிச்சிட்டு அது அதை விட்டு கணவர் அடிபட்டு கொண்டாங்க. சரிதான், அங்கே ஒரு ரத்தம் சிந்தா தான் அங்கே வெளியில வந்தோம். பிறகு இங்கே வந்து ரத்தம் சிந்தினா கூட அதுக்கா உரிமை பாராட்டுறாங்க. அதை விட இன்னும் சில அம்சங்கள் கவனிக்கக்கூடிய இருந்தது. அந்த கட்சிக்குள்ள இருக்கிற உறவுகள், அது சமுதாயத்தில் இருக்கிற அந்த அதிகார படிநிலைகள் அல்லது வர்க்க படிநிலைகள் அப்படியே கட்சிக்கு பிரதிநிதித்துவப்படுத்த பார்க்கும். ஒரு இடத்துல மிக வேடிக்கையாக சொல்வார், சோசலிசத்துக்கு முதல் புரட்சிக்கு முதல் சோசலிசம் எல்லாம் கிடையாது, இல்லை சிகரெட்டினை வச்சு கொண்டு யார்கிட்ட கொடுக்குறது. அப்புறம் வீட்டில் வேலை பிரிவு நடக்குது, அங்கேயும் இதே பிரச்சனை வருது. கேட்டால் இந்த மாதிரி தான் வரும், நான் பதில் சொல்லேன் விஷயங்கள். மற்றது இவர் கையாளப்படுற விதம். இது இன்னொரு விஷயம் என்னடா, எல்லாரும் போராளிகள் தான், எல்லாரும் ஒரு இராணுவத்தில் சிக்க போறோம். ஆனா எதிரின்ற கைவசமா நாங்கள் சிக்கக்குள்ள எங்களுக்கு இருக்கிற அனுபவங்கள் வந்து அங்க வர்க்கத்தன்மையோடு தான் இருக்குது. அவர்களுக்கு இந்த அந்த அவர்கள் அந்த வர்க்க சிந்தனை வந்து அங்க திரும்ப ஒரு உள்ளோட்டத்துல செயல்படுது. உதாரணமாக மிகவும் வறிய விவசாய பின்னணிகள் இருந்து வார தொழிலாளர் பின்னணி வர்க்கத்தில் வார போராளிகள் கைது செய்யப்படும் போது மிக மோசமாக சித்திரவதை செய்யப்படுறாங்க, சப்பத்தில் உதவி நிறுத்தப்படுறாங்க. ஆனால் மத்தியதர வர்க்கத்தை சேர்ந்தவர் வந்தோடனே அவரை நடத்துகிற விதத்திலே ஒரு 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 சொஃப்டான கோடு ஒன்று வருது. இதில் சில விட சிலர் மயங்குவதும் உண்டு. எனக்கு ஒரு முந்தி சன்வாசன்ற வாழ்க்கை குறிப்பிலையும் வந்து கவனிச்சு நான் அது என்னென்றால், அவர் உள்ளுக்கு இருக்க அந்த இராணுவ அதிகாரி தன் நடத்துகிற விதம் பற்றி கொஞ்சம் கொஞ்சம் மகிழ்ச்சியாக பேசுகிற மாதிரி இருக்குது. இதே நேரத்தில் இங்கே கழனியில சவுக்கள் மிதந்து கொண்டிருக்கு. அவங்கெல்லாம் எங்கள்கிட்ட சொற்களை கேட்டு போன போராளிகள் தானே. ஆயுத போராட்டத்தில் விடுதலை கிடைக்கும், மற்றொரு நம்ம எல்லாரும் பேசுகிறவங்களுக்கு நாங்கள் அதை கேட்டு போய் நாங்கள் ஆயுதம் சேஃபாக இருந்துட்டோம். நாங்கள் இப்போ ஏதோ காரணங்கள் சொல்லி சேஃபாக இருந்துட்டோம். ஆனால் இந்த பேச்சுகளை உண்மையை நம்பி கொண்டு போய் ஒரு வகை ஆயுதம் ஏந்தி போராடி இறந்து கைது செய்யப்பட்டார்கள்லாம் கழனியில பிணங்களாக இருந்திருக்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு நாங்கள் கைதாகும் போது நடக்குது, எங்களுக்கு நடுவே வீட்டில் இருந்து சாப்பாடு கொண்டு வர அனுமதிக்கப்படுது. அதை நாங்கள் சற்று சிலாயிச்சும் பேசுகிறோம். வேறு இதை நாங்கள் உடனடியாக எங்களால் தவிர்க்க முடியாது. அந்த சென்சிட்டிவ்னஸ் இருக்க வேணும். என்ன எனக்கு சாப்பாடு கொண்டு வந்தா இல்லை பிரச்சனை, இந்த ஆத்துல இருக்கிற சவுங்களுக்கு மீதியாக தான் பொறுப்பானாங்க. அது எங்கள் அனுபவங்களே கிடைக்கும். சில வேளை இரட்டை வந்தவை கை செய்ய வந்தால் என்ன ரொம்ப பக்குவமாக கதைக்கிறேன். நான் இன்றைக்கு நான் யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்டாக இருக்கிறேன், ஒரு ஆசிரியர் இருந்திருக்கிறேன், ஒரு குறிப்பிட்ட சமூக செய்தி வந்திருக்கிறேன். அப்போ அவர்கள் என்ன பகமையாக வரக்கூடாதுன்னு கொஞ்சம் கவனமாக இருக்கிறாங்க. என்னுடைய எங்களுடைய இயக்கத்தில் ஒரு படி ஒருவர் அன்பழகன் என்ற கைதாகியிருந்தார்.
அவரை ஜீப்ல போக கூட சீட்டில் இருக்க விடையில காலுக்கடை இருக்குன்னு சொல்லி வச்சிருக்கார். அவர் அங்கே போனாலும் நிலத்தில் அங்கே கேம்பை கொண்டு போனாலும் அங்கே கேம்பில் அவர் நிலத்தில் இருக்க விட்டாங்க. அவருக்கு இந்த காலெல்லாம் தளிச்சு கிடச்சி காயமாக இருக்கு, அந்த கண்டி போயிருக்கு. எனக்கு ஒரு படியான சீட்டை தந்து படுக்க ஒரு படுக்கை தந்திருக்கிறேன். அப்ப இந்த வர்க்க ஏற்றத்தாழ்வுகள் என்பது.